நலமுண்டாகட்டும். நீங்கள் காணுகின்ற சன்னதி ஸ்ரீ திருப்பதி திருமலை தேவஸ்தானம். இது இந்த தேவஸ்தானத்தில் குடிகொண்டிருக்கும் திருமலை பெருமாள் தரிசிக்க செல்லும் பக்தர்களைத்தான் இப்போது உங்களுக்கு காண்பிக்கின்றோம். இந்த பக்தர்கள் சுமார் எட்டு மணி நேரம், ஏழு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் அல்லது பதினைந்து மணி நேரம் காத்திருந்துதான் திருமலை பெருமாளை தரிசிக்க இந்த தரிசனம் செல்லும் கியூ வழியாக சென்று கொண்டிருக்கின்றனர். அதோ முன்பு தெரிகிறது முன்பு கோபுரம், அந்த கோபுரம் வழியாக தான் உள்ளே சென்று திருமலை பெருமாளை தரிசிக்க வேண்டும். இவர்கள் எங்கிருந்து எந்த வழியாக வருகிறார்கள் என்றால், அது வீதியில் தேர் உலா வரும் வீதியில் மக்கள் கூட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றார்களே, அது கீழ்ப்பகுதியாக பக்தர்கள் வரும் பாதை. அதே மேல் பகுதியில் ஒரு பகுதி சென்று கொண்டிருக்கின்றனர். அவர்கள் மேல் பகுதியில் வருகின்ற பக்தர்கள். அவர்கள் இந்த கியூ வழியாக வந்து இந்த கோயில் முன் பகுதியில் சென்று திருமலை பெருமாள் சன்னதி கோயிலுக்குள் சென்று திருமலை பெருமாளை தரிசிக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பக்தர்கள் இப்போது சென்று கொண்டிருக்கின்றனர் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். நன்றி, நலமுண்டாகட்டும். நலமுண்டாகட்டும். ஜெய் ஆன்மீக பக்தி பயணம். இப்பயணத்தில் சுமார் பதினைந்து ஆண்டுகள் கடந்து இப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற மிக அற்புதமான பக்தர்களை உலக தமிழ் மக்களுக்கும் நாராயணகுரு பக்தர்களுக்கும் அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். பிறகு அவர்கள் உங்கள் முன் அவர்களுடைய அனுபவங்களையும் அவர் கண்ட அற்புதங்களையும் அவர்களுடைய சிறப்பும் உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள் என்பதை யாம் பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றேன். நன்றி, நலமுண்டாக.
ஓம் நமோ நலவுண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ குரு ஸ்ரீ கிருஷ்ண அம்சருக்கு நமஸ்தே. ஜெய் ஆன்மீக பக்தி பயணம், ஜெய் ஆத்மா முக்தி எனும் பக்தி பயணத்தில் பக்தனாகவும் யோகி என்ற ஸ்தான நிலை அடைந்து யோகி என்ற நிலையை பெற்று இப்பொழுது பயணிக்கின்றேன். அதனுடைய அடிப்படையில் ஜெய்ஸ்ரீ குருஜி நாராயணனுடைய அதிகாரத்திலிருந்து எங்கு எங்களுக்கு தியானம், தவம், நடமாடு தியானம், பஞ்சபூத தியானம் என பல்வேறு நிலைகளை எங்களுக்கு குருவாக இருந்து எங்களை போதித்து வழிநடத்துகின்றார். அதனுடைய அடிப்படையில் யாமும் பயணிக்கின்றேன், மேல் மேற்கொண்டு பயணிப்பேன். ஜெய்ஸ்ரீ குருஜி அவர்களின் ஞானத்தின் அடிப்படையில் இப்பொழுது திருமலையில் உள்ள ஏழு தெய்வங்களுக்கு, ஏழு மலைகளுக்குண்டான தெய்வங்களுக்கு பக்தி பூஜை செய்து இப்பொழுது திருமலையில் இறையாற்றலுக்கு தந்தையாக இருக்கக்கூடிய திருமலை தெய்வம் பெருமாளை தரிசனம் செய்து இப்பொழுது உங்களுடன் யாம் உரையாடுகின்றேன். மேற்கொண்டு ஜெய் ஆன்மீக பக்தி பயணம், ஜெய் ஆத்மா முக்தி என்ற பக்தி பாதையினுடைய பயணித்த சிறப்புகளை பற்றியும் அருமைகளை பற்றியும் தங்களிடத்தில் அடுத்துடைய எபிசோடில் தெரியப்படுத்த யாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, நலம் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ குருஜி அவருக்கு அரியாலை உண்டாகட்டும்.
நலம் உண்டாகட்டும். ஜெய் ஸ்ரீ குருஜிக்கு அழியா நிலை உண்டாகட்டும். ஜெய் செயல் ஜெய் ஸ்ரீ குருஜி அவர்களுக்கு நமஸ்தே. ஜெய் ஆன்மீக பக்தி ஜெய் ஆத்மா முக்தி என்ற பயணத்தில் பக்தனாகவும் இருந்து சீடனாகவும் இருந்து இன்று ஜெய் ஆன்மீக பக்தி யோகி என்ற ஸ்தானத்தை பெற்றுள்ளேன். இன்றைக்கு ஜெய் ஸ்ரீ குருஜி அவர்களுக்கு ஒரு பொறுப்பு ஒன்று ஒப்படைக்கப்பட்டது. திருப்பதியிலிருந்து திருமலைக்கு ஏழு மலையில் உள்ள இறையாற்றலுக்கு பூஜை செய்து சிறப்பான பூஜை செய்து திருமலைக்கு வந்துள்ளோம். திருமலையில் உள்ள பெருமாளையும் தரிசித்து இன்று உங்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றேன். மேலும் நான் பெற்ற சிறப்புகளை அடுத்த எபிசோடில் உங்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நன்றி, நலம் உண்டாகட்டும்.